ஹலோ விவாஸ், நேரம் நெருங்கிடுச்சு. இன்னும் சரியாக 3 மணி நேரம் தாங்க இருக்கு. இரவு சரியாக 8 மணிக்கு ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீட்டு நிலவாசப்படியில இந்த ஒரே ஒரு விஷயத்தை செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட கண் திருஷ்டிகள் ஏற்பட்டு இருந்தாலும் அந்த கண் திருஷ்டிகள் விலகுவதோடு வீட்டில் ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்தா அதெல்லாம் விலகி நல்ல நேர்மறையான எண்ணங்களோடு தெய்வத்துடைய அருளாசியின் மூலமாக அந்த தெய்வமே நம்முடைய வீட்டிற்குள் வந்து குடியேறுங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாளாகத்தான் இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இன்று இரவு சரியாக 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய எலுமிச்சை பழம், பிரியாணி இலை மற்றும் வெற்றிலை இந்த 3 பொருட்களை வைத்து இப்படி மட்டும் செய்துட்டு வந்தாலேயே போதுங்க. எப்பேற்பட்ட கண் திருஷ்டிகள் இருந்தாலுமே உடனடியாக நீங்க ஆரம்பிக்குங்க. பெரும்பாலுமே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சில தடைகள் ஏற்பட்டு கொண்டு இருப்பதும், தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படாமல் இருப்பதற்கும், வீடுகளில் சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம் அப்படின்னு நினைச்சா உடனே ஏதாவது ஒரு வகையில தடைகளும் ஏற்பட்டு கொண்டு இருப்பதற்கு ஒரு முழுமையான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தாங்க. எனவேதான் இந்த கண் திருஷ்டியின் மூலமாக தான் இது போன்ற சில பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருக்கின்றோம். எதிலுமே ஒரு காரிய வெற்றியானது ஏற்படாமல் தொடர்ந்து தடைகளாக இருந்து கொண்டே இருக்குங்க. எனவேதான் அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு அருமையான நாளாகத்தான் இன்றைய பௌர்ணமி திதியானது அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி இரவுக்கு என்று ஒரு தனி அதீதமான சிறப்பு இருக்குங்க. இந்த நேரத்துல நாம இந்த பூஜைகளை செய்துட்டு வரும்போது அதீதமான பலனானது கிடைக்குங்க. அதனாலதான் இன்றைய நாள் இரவை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றேன். இன்னும் சரியாக 3 மணி நேரம் தாங்க இருக்கு. இந்த பொருட்கள் இல்லைன்னா உங்களுடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வைத்து இரவு நேரத்துல இந்த ஒரு எளிமையான பூஜைகளை செஞ்சுட்டு வாங்க. இந்த பூஜைகளை செய்வதன் மூலமாக கண் திருஷ்டி நீங்குவதோடு செல்வ செழிப்போடு ஆரோக்கியத்துல எந்தவித குறைவும் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக வாழலாங்க. இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி அமைத்து தரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்றைய நாள் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே இன்றைய நாள்ல அந்த பூஜைகளை எப்படி செய்யணும், மேலும் எந்த நேரத்துல செஞ்சா உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 21/6/2024 மங்களகரமான வெள்ளிக்கிழமை அன்றுதான் பௌர்ணமி திதியானது வந்திருக்குங்க. அதாவது சுக்கிரவார பௌர்ணமியாக இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்றால் ஒரு தனி சிறப்பு. இதோடு சேர்த்து இந்த பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருப்பதால தான் இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த நாள் நீங்க நினைச்சது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஏற்ற நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. இன்றைய நாள் இரவு சரியாக 8 மணி அளவில் தான் அந்த ஒரு எளிமையான பூஜைகளை நம்ம செய்துட்டு வரப்போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு நிலவாசப்படியில நிலவோட வெளிச்சமானது படக்கூடிய வகையில, அதாவது எப்படியும் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் பௌர்ணமி திதியாக இருக்கு. இரவு 7 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வானத்தில் நிலவோட ஒளியானது ரொம்பவே பிரகாசமாக தெரிய ஆரம்பிக்குங்க. இந்த நேரத்தில் தான் சரியாக 8 மணி அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அகல் விளக்கு இல்லைன்னா ஒரு கண்ணாடி பவுலை எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு அந்த கண்ணாடி பவுலில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பா கொட்டி பரப்பி வச்சிடுங்க. அதன் மேலே பார்த்தீங்கன்னா 2 எலுமிச்சை பழத்தை வந்து இரண்டாக பிளந்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு எலுமிச்சை கனியை எடுத்து அதை இரண்டாக பிளந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சளையும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குங்குமத்தையும் தடவி அந்த உப்புக்கு மேலே வச்சுட்டு அந்த எலுமிச்சை பழத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம்பை பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம சொருகி விடணுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கு இல்லைன்னா கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து முழுக்க வந்து கல்லுப்பை நிரப்பி வச்சுடுங்க. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை இரண்டாக பிளந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சளையும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குங்குமத்தையும் அந்த எலுமிச்சை பழத்துக்கு மேலே தடவிட்டு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு, அதாவது மஞ்சளில் ஒரு கிராம்பு, அதே போல் பார்த்தீங்கன்னா குங்குமத்தில் ஒரு கிராம்பு, இப்படி சொருகி இந்த பொருளை பார்த்தீங்கன்னா அதாவது இந்த உப்பு இதை வந்து அப்படியே வீட்டுக்கு வெளியே இருக்கட்டுங்க. இது தொடர்ந்து 3 நாள் இருக்கட்டும். பிறகு ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த பொருளை எடுத்து விடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 5 நாளும் இருக்கலாம். 5 நாள் வைத்து இருக்கக்கூடியவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து யாருடைய காலும் படாத வகையில் கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு விடுங்க. இதன் மூலமாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கிவிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலையை எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில வைத்துக்கோங்க. அந்த நிலவோட ஒளியை பார்த்தவாறே உங்களுடைய வலது உள்ளங்கையில வெற்றிலையை வைத்து அந்த வெற்றிலையில பார்த்தீங்கன்னா 21 பச்சரிசி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 21 அரிசியை பார்த்தீங்கன்னா எண்ணி அந்த வெற்றிலையில வச்சிடுங்க. இதோடு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், அதே போல் பார்த்தீங்கன்னா கிராம்பு, ஏலக்காய் 1, கிராம்பு 1, அரிசி வந்து 27 என்ற எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையில் வைத்து அந்த வெற்றிலையை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மடக்கிடுங்க. வெற்றிலை கிளியக்கூடாதுங்க. அதனால் பார்த்து பத்திரமா பார்த்தீங்கன்னா மடக்கிட்டு அந்த வெற்றிலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமத்தை வச்சிடுங்க. இந்த ஒரு நிறைந்த பொருளை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு அந்த நிலவோட ஒளியை பார்த்து கொண்டே இந்த வானத்தில் நிலவோட வெளிச்சம் ஒண்ணுது எப்படி பிரகாசமாக தெரியுதோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்புல இருக்கக்கூடிய குறைகள் அனைத்துமே தீர்ந்து பிரகாசமான வாழ்க்கையானது எங்களுக்கு அமையணும் அப்படின்னு மனதார பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்து கொண்டு பிறகு இந்த வெற்றிலையை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி இல்லைன்னா அம்பிகையுடைய பாதத்திற்கு கீழாக இதை நீங்கள் வச்சிடுங்க. பிறகு மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையில பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பணமானது சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளவு பணம் உங்களுடைய கைக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வகையான கடன் தொல்லைகளானது இருக்கும். ஒரு சிலருக்கு 5 லட்சம் இருக்கும், 10 லட்சம் இருக்கும், 1 லட்சம் இருக்கும், 2 லட்சம் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தொகையானது தேவைப்படுங்க. அப்படி உங்களுக்கு என்ன தொகை தேவைப்படுதோ அந்த தொகையை பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி இலையில பென்னிலையோ ஸ்கெட்சிலையோ இல்லைனா மார்க்கர்லேயோ பார்த்தீங்கன்னா எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 10 லட்சம் வேண்டும், 5 லட்சம் வேண்டும், 2 லட்சம் வேண்டும் அப்படின்ட்டு எழுதிட்டு ஓம் ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த வார்த்தையும் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையிலேயே எழுதிடுங்க. பிறகு இந்த ஒரு பிரியாணி இலையை பார்த்தீங்கன்னா கையில் வைத்துக்கொண்டு அந்த நிலவோட ஒளியை பார்த்தவாறே ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. இப்படி இதை நீங்கள் செய்துட்டு பிறகு இந்த பிரியாணி இலையை பார்த்தீங்கன்னா காசு சேர்த்து வைக்கக்கூடிய பர்ஸு, கல்லாப்பெட்டி, இல்லைன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பெட்டி, இது போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வச்சிடலாங்க. பிறகு நம்ம வெற்றிலையில் நான் வந்து சில பொருட்களை வச்சு முடிச்சு போட்டுருங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த ஒரு வெற்றிலையை மூன்றாவது நாள், அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை செய்கிறோம், மூன்றாவது நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பு கல்லுப்பு எலுமிச்சை பழம் இதெல்லாம் வச்சுருந்தேன் இல்லையா, அதை நீங்கள் எப்படி கீழே போடுறீங்களோ அதே போல் அந்த வெற்றிலையை பிரித்து அந்த வெற்றிலையை பார்த்தீங்கன்னா கால்படாத வகையில் கீழே போட்டுருங்க. பிறகு அந்த வெற்றிலைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பொருள், அதாவது ஏலக்காய், கிராம்பு, 21 அரிசி இதெல்லாம் இருந்துச்சு இல்லையா, இதெல்லாம் எடுத்து நீங்கள் காசு சேர்த்து வைக்கக்கூடிய இடத்துல இந்த பொருட்களை வச்சிடுங்க. இதன் மூலமாக காசானது சேர்ந்து கொண்டே அந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. ஸோ இப்படி எளிமையாக இந்த ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அதீதமான மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக உணரலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. சாதாரணமாக வெள்ளிக்கிழமையோ இல்லைனா பௌர்ணமி நாட்களிலேயோ இந்த வழிபாட்டு செஞ்சாவே அதீதமான பலனானது உடனடியாக ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில கிடைச்சிருக்கு. அதுலேயும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமி தினத்துல நீங்க மனதார நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. ஓரிரு நாட்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்க பரிபூரணமாக உணரலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து இன்றைய தினத்துல செஞ்சு பலனை அனுபவிச்சுக்கிட்டும். இன்னும் சரியாக பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் தாங்க இருக்கு. நேரம் நெருங்கிடுச்சு. ஸோ இந்த ஒரு வழிபாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் செஞ்சுக்கோங்க. வழிபாட்டிற்கு தேவையான பொருட்கள் உங்களுடைய வீடுகளில் இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்த உடனேயே அந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு பிறகு இரவு நேரத்தில் இந்த ஒரு பூஜைகளை செய்துட்டு வாங்க. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. இந்த பூஜைகளை மனதார செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். பொதுவாகவே பௌர்ணமி நாளில் பிரபஞ்ச சக்தியும் தெய்வீக சக்தியும் அதிக அளவில் வெளிப்பட்டு பிரபஞ்சம் முழுவதுமே நிறைந்து இருக்கும். அதனால தான் பௌர்ணமி வழிபாடு சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது போன்ற ஆனி பௌர்ணமி அப்படிங்கிறது இன்னுமே கூடுதல் சிறப்புகளோடு வந்திருக்குங்க. அதுலேயும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த ஒரு அருமையான பௌர்ணமி திதியானது வந்திருக்கு என்பதால தான் இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. மேலும் தை மாதத்துல தன்னுடைய பயணத்தை வடக்கு நோக்கி துவக்கக்கூடிய சூரிய பகவான் ஆனி மாதத்துல தான் நிறைவு செய்வார். தை முதல் ஆனி வரையிலான இந்த காலத்தையே உத்தராயண காலம் அப்படின்னு சொல்றோம். எனவே தான் அதிலும் இந்த ஆண்டு மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உகந்த வெள்ளிக்கிழமையில பௌர்ணமி இணைந்து வருவதால இது தவறவிடக்கூடாத ஒரு அபூர்வமான பௌர்ணமிங்க.
மேலும் இந்த
தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.